வெளிச்சம் கிடைத்தவுடன் விளக்கில் எரிந்து கொண்டிருந்த திரியின் தியாகம் யாருக்கும் தெரிவதில்லை. சில மனிதர்களும் அப்படித்தான். நம்மிடம் அவர்களுக்கான தேவை பூர்த்தியான பிறகு நாம் அவர்களது கண்களுக்கு தெரியாமலே போய்விடுகிறோம். வாழ்க்கையில் நீங்கள் தொலைத்ததை மட்டும் தேடுங்கள். உங்களை தொலைத்தவர்களை எல்லாம் தேடி தேடி இருக்கும் வாழ்க்கையையும் இழந்து விடாதீர்கள். செயலில் நாணயமும் பேச்சில் நயமும் இருந்துவிட்டால் நல்லவையெல்லாம் தானாகவே உங்களை தேடி வரும். கோபத்தில் நாக்கு வேலை செய்யும் அளவிற்கு நமக்கு மூளை வேலை செய்வதில்லை என்பதுதான் உண்மை. நீங்கள் கோபத்தில் இருக்கும்போது வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துங்கள். உண்மையான உறவுகளோடு கோபத்தில் விலகி இருப்பதை விட உரிமையோடு சண்டை போட்டு கூடவே இருந்து விடுங்கள். அப்போதுதான் உறவுகள் வலுப்பெறும். நம்பிக்கையை உடைக்கும் போது எப்பேற்பட்ட அன்பும் வெறுப்பாய் மாறிவிடுகிறது. உங்கள் மீது ஒருவர் வைத்த நம்பிக்கை எந்த சூழலிலும் உடைந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். உண்மையை நியாயப்படுத்தி பேசினால் ஒன்று அவமானப்படுவீர்கள், இல்லையென்றால் காயப்படுவீர்கள். எப்போதும் யாருக்கும் எதையும் புரிய வைக்க முயற்சி செய்யாதீர்கள். எல்லா மனிதர்களும் கண்ணாடியை போலத்தான். உணர்வுகள் உடையும் வரை ஒரே முகம், உடைந்துவிட்டால் பல முகங்கள். உறவுகளில் அவ்வப்போது சிறிது கோபத்தையும் அதிகாரத்தையும் காட்டிக்கொள்ள மறந்து விடாதீர்கள். நரிகளுக்கு மத்தியில் வாழும்போது சில சமயம் கர்ஜனை செய்துதான் நீங்கள் சிங்கம் என்பதை காண்பிக்க வேண்டியிருக்கிறது. சில உறவுகளும் வாடகை வீடும் ஒன்றுதான். அதனை நாம் என்னதான் அழகழகாய் அலங்கரித்து வைத்தாலும் அது நமக்கு சொந்தமில்லை. யாருக்காகவும் உங்களை மாற்றிக்கொள்ளாதீர்கள். உங்களுக்காக தன்னையே மாற்றிக்கொள்ளும் ஒருவர் கிடைத்தால் அவர்களை உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் கைவிடாதீர்கள். இந்த ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். தவறு செய்பவர்களை எளிதில் திருத்திவிடலாம். ஆனால் தவறு செய்துவிட்டு அதை நியாயப்படுத்துபவர்களை ஒருபோதும் திருத்தவே முடியாது. பொய்யாக நடிக்க தெரியாதவர்கள்தான் கண்ணீரையும் கோபத்தையும் வெளிப்படுத்துகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கோபத்தை உப்பை போல அளவோடு பயன்படுத்துங்கள். அது குறைந்தால் உங்களுக்கான மரியாதை இல்லாமல் போய்விடும். அதுவே கூடினால் உங்களுக்கான மதிப்பே இல்லாமல் போய்விடும். நீங்கள் நினைப்பது போல் உங்களுடைய நிழல் கூட உங்களோடு வருவதில்லை. மற்றவர்கள் எப்படி நீங்கள் நினைப்பது போல் நடந்து கொள்வார்கள்? கொஞ்சமாவது சிந்தித்து பாருங்கள். உங்களை கோபப்படுத்தி பார்ப்பது ஒருவருக்கு இன்பம் தருவதாக இருந்தால் பதிலுக்கு நீங்கள் கோபப்படாமல் இருப்பது உங்களுடைய இன்பமாக இருக்கட்டும்.
ஒரு உண்மையான அன்பின் எதிர்பார்ப்பு எப்பொழுதும் அன்பாகத்தான் இருக்கும். அதற்கு ஏமாற தெரியுமே தவிர யாரையும் ஏமாற்ற தெரியாது. வாழ்க்கை முழுக்க கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். அதற்காக உங்களுக்கான நேரத்தை ரசிக்க மறந்து விடாதீர்கள். உங்களை நம்பியவர்களுக்கு நீங்கள் உயிராய் இருப்பது போல உங்களை வெறுப்பவர்களுக்கு நீங்கள் ஒரு உதாரணமாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். நீங்கள் உயிரோடு இருக்கும்போது உங்களுக்கு மரியாதை வேண்டும் என்றால் உங்களிடம் பணம் இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் இறந்த பிறகு உங்களுக்கு மரியாதை வேண்டும் என்றால் உங்களிடம் நல்ல குணங்கள் இருக்க வேண்டும். தனக்கு தானே உண்மையாக இருக்கும் ஒருவனுக்கு வேறு யாருடைய உபதேசங்களும் தேவைப்படுவதில்லை. நேர்மையற்ற பணக்காரனாக இருப்பதை விட நேர்மையான ஏழையாக இருப்பதே நிம்மதி என்பதை உணருங்கள். உரிமைகள் இல்லாத உறவும், உண்மை இல்லாத அன்பும், நேர்மை இல்லாத நட்பும் என்றுமே நிரந்தரமில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நேர்மையாக இருக்கிறீர்கள் என்பதை எல்லோரிடமும் காட்டிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் நேரான மரங்கள்தான் முதலில் வெட்டப்படுகின்றன. அதேபோல நேர்மையான மனிதர்கள்தான் முதலில் அவமானப்படுத்தப்படுகிறார்கள். யார் சொல்வதையும் அப்படியே நம்பிவிடாதீர்கள். உங்கள் கண்கள் காணாதவற்றிற்காக காதுகளை ஒருபோதும் நம்ப வேண்டாம். நேரம் பார்த்து முதுகில் குத்தும் பலரை விட உங்கள் முகத்திற்கு முன் சண்டை போடுபவர்கள் எவ்வளவோ சிறந்தவர்கள். எது நல்லது எது கெட்டது என்பதை தெரிந்து கொள்ள கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். நல்லவைகள் முதலில் நரகமாகவே தோன்றும், முடிவில் சொர்க்கமாகிவிடும். ஆனால் தீயவைகள் முதலில் சொர்க்கம் போல தோன்றும், கடைசியில் நரகமாகிவிடும். எதுவுமே உங்கள் கைகளில் கிடைப்பதற்கு முன்பே கனவுகளை வளர்த்து கொள்ளாதீர்கள். உங்கள் கைகளில் கிடைத்தவைகளே இந்த உலகில் நிரந்தரமில்லை. சில மோசமான மனிதர்கள் முன் நல்ல விஷயங்களை கூட பேசாமல் இருப்பதுதான் நல்லது. நீங்கள் ஓடி ஓடி உதவி செய்யும் வரைதான் அனைவராலும் மதிக்கப்படுவீர்கள். ஒருமுறை மறுத்து பாருங்கள், அடுத்த நொடியே நீங்கள் அனைவராலும் மிதிக்கப்படுவீர்கள். ஒரு சிலரிடம் எப்போதும் அதிகார தோரணையிலேயே பழகுங்கள். ஏனென்றால் சிங்கம் அதன் கர்ஜிப்பினை நிறுத்திவிட்டால் நரிகளெல்லாம் ஒன்று சேர்ந்து நாட்டாமை செய்ய கிளம்பிவிடும். பணத்தையும் பொருளையும் குறுக்கு வழியில் கூட சம்பாதித்து விடலாம். ஆனால் நம்பிக்கையை நேர்மையான வழியில் மட்டுமே சம்பாதிக்க முடியும். வீணான விவாதங்களை தவிர்த்து விடுங்கள். வீண் விவாதங்கள் உறவுகளுக்குள் எந்த ஒரு புரிதலையும் தரப்போவதில்லை, வெறுப்பை மட்டுமே தரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களால் ஒருவர் கண்ணீர் சிந்தும்படி நடந்து கொள்ளாதீர்கள். அந்த கண்ணீர் துளிகள் உங்களின் பாவ கணக்கில் சேர்ந்துவிடும்.
உங்களுடைய துன்ப காலத்திலும் யாருடைய நட்பு தொடர்கிறதோ அவர்கள் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். அவர்கள் மட்டும்தான் எப்பொழுதும் உங்களுக்கு உண்மையாக இருப்பவர்கள். உங்களை உணராத இடங்களிலும் உங்கள் மதிப்பு தெரியாத இடங்களிலும் சற்று ஒதுங்கியே இருந்து விடுங்கள். அதுவே சிறந்தது. தேடாத போது கிடைப்பதும் தேடி அலையும் போது தொலைவதும் வாய்ப்புகள் மட்டுமல்ல, வாழ்க்கையும் தான் என்பதை மறந்து விடாதீர்கள். ஒருவர் தூக்கி எறியும் ஒன்றுதான் இன்னொருவருக்கு புதியதாய் தெரிகிறது. அது மனதாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி. பசித்த வயிறுக்கு கிடைக்காத உணவு, தவித்த வாய்க்கு கிடைக்காத தண்ணீர், தேவைப்படும் போது கிடைக்காத பணம், பிரச்சனைகளின் போது தோள் கொடுக்காத உறவுகள், இவை அனைத்தும் நமக்கு தேவையே இல்லாத நேரங்களில் நிறைவாக கிடைத்தாலும் அதனால் யாருக்கும் எந்த பயனும் இல்லை. இங்கு யாருடைய வாழ்க்கையும் யாரையும் சார்ந்து இருப்பதில்லை என்பதையும், வாழ்க்கையில் எல்லாம் அவரவர் எண்ணங்களின்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நீங்கள் புரிந்து கொண்டால் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொஞ்சம் கூட இடம் தர மாட்டீர்கள். ஒரு சொட்டு ரத்தம் கூட வராமல் ஒருவரை கொடூரமாக குத்தி கொன்றுவிடும் கூர்மையான ஆயுதம் உங்களின் நாக்குதான் என்பதை மறந்து விடாதீர்கள். நேர்மை, அன்பு, இரக்கம் இவை அனைத்தும் உங்களுக்குள்ளிருந்து வரவேண்டுமே தவிர மற்றவர்கள் சொல்கின்ற போதனைகளில் இருந்து அல்ல. உங்களுடைய மதிப்பு என்ன என்பதை முடிவு செய்ய வேண்டியது நீங்கள்தான், உங்களை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. மற்றவர்கள் உங்களை குறை கூறுகிறார்கள் என்று வருத்தப்படாதீர்கள். உங்களிடத்தில் இருந்து சிந்திக்க தெரியாதவர்கள் உங்களை பற்றி குறை சொல்ல தகுதி இல்லாதவர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பெரும்பாலும் சண்டைகளுக்கான காரணங்களை விட சண்டைகளின் போது பேசுகின்ற கடுமையான வார்த்தைகளே பெரிய காயங்களை உண்டாக்குகின்றன. அனுபவம் என்பது உங்களுக்கு என்ன நடந்தது என்பதற்கான தொகுப்பு அல்ல. உங்களுக்கு நடந்தவைகளை கொண்டு நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள் என்பதுதான் உண்மையான அனுபவம். யாரெல்லாம் உங்களோடு இருப்பார்கள், விலகுவார்கள் என்பதை காலம் முடிவு செய்வதில்லை. அவரவர்களின் வார்த்தைகளும் நடத்தைகளும் தான் அதை முடிவு செய்கிறது. நீங்கள் வாழ்க்கையில் தடுமாறும் போதும் தடுக்கி விழும்போதும் கூச்சலிடாமல் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் அதை கொண்டாட உங்களை சுற்றி ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். தன் தவறை உணராதவர்களை கூட திருத்திவிடலாம். ஆனால் தான் செய்யும் தவறுகளை நியாயப்படுத்துபவர்களை ஒருபோதும் திருத்தவே முடியாது. எல்லோருமே நீங்கள் வாழ்க்கையில் உயர்வதை விரும்பத்தான் செய்கிறார்கள். ஆனால் நீங்கள் அவர்களை விட உயர்ந்து விடக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
பிறர் மனதில் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று உங்கள் மனதில் நீங்கள் நினைத்து கொண்டிருப்பதை முதலில் நிறுத்துங்கள். மறதியைப் போல ஒரு மா மருந்து இல்லை. உங்களின் மனம் சம்பந்தப்பட்ட அனைத்து வலிகளுக்கும் காயங்களுக்கும் ஒரே மருந்து மறதி மட்டும்தான். வாழ்க்கையில் மிக அழகாக நிம்மதியாக வாழ மன்னிப்பதை விட மறந்து பாருங்கள். மறதி உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் அவசியம் என்பது புரியும். மனிதர்களின் மனம் கண்ணாடியை போலத்தான். உடையும் வரை அது யாரையும் காயப்படுத்துவதே இல்லை. உங்களை பொக்கிஷமாக பார்க்கும் உறவுகள் இந்த உலகில் நிறைய பேர் இருப்பார்கள் என்பதை உணருங்கள். அழகான முகங்கள் உலகில் 1000 இருக்கும். ஆனால் அரிதாரம் பூசாத முகங்கள் உலகில் அரிதாகத்தான் இருக்கும். நேற்று உங்களை நல்லவன் என்று சொன்னவர்கள் இன்று உங்களை கெட்டவன் என்று சொல்கிறார்கள் என்றால் புரிந்து கொள்ளுங்கள், உங்களை எடை போடும் அளவிற்கு அவர்களின் அறிவு இன்னும் வளரவில்லை என்று. நீங்கள் படித்து வாங்கிய பட்டங்கள் எல்லாம் வெறும் காகிதங்கள்தான் என்பதை உணருங்கள். உண்மையான கல்வி என்பது உங்களின் ஒழுக்கமான நடைமுறைகளில்தான் புலப்படும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உதிக்கும் போதும் மறையும் போதும் ரசிக்கும் இந்த உலகம் உச்சிக்கு வந்தால் மட்டும் திட்டி தீர்க்கிறது. சூரியனை மட்டுமல்ல, மனிதனின் வளர்ச்சியையும் தான். ஒருவரை காயப்படுத்தி அழ வைத்துவிட்டு இன்னொருவரை சந்தோஷப்படுத்தி சிரிக்க வைக்கும் நபர்கள் எப்போதுமே எவரையும் நிரந்தரமாக நேசிக்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தவர்கள் சொல்வதை வைத்து ஒருவர் இப்படித்தான் என்பதை ஒருபோதும் நீங்கள் முடிவு செய்து விடாதீர்கள். அப்படி செய்வதாக இருந்தால் உங்களுக்கென்று தனியாக ஒரு மூளையை கடவுள் கொடுத்திருக்க மாட்டார் என்பதை உணருங்கள். நீங்கள் இல்லாத இடத்தில் உங்களை பற்றி மற்றவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பது மட்டும் தெரிந்துவிட்டால் இந்த உலகில் எந்த ஒரு உறவும் நிலைக்காது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. உங்களின் கண்மூடித்தனமான அன்பு யாரையும் காயப்படுத்தாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் எல்லோராலும் காயப்பட்டு நிற்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை தவிர்க்க நினைப்பவர்களுக்கு விலகி வழிவிட்டு செல்வதும் கூட நாகரீகம்தான் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். எவரிடமும் உங்களுக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதீர்கள். ஏனென்றால் அவர்களிடம் அவர்களுக்கான நியாயம் மட்டுமே இருப்பதால். சில நேரங்களில் உண்மையான அன்பு கூட தோற்று போகிறது, உரிமை இல்லாதவர்களிடம் அதை காட்டும் போது. நம்மை நம்பியவர்களை எந்த சூழலிலும் ஏமாற்றி விடக்கூடாது என்று நினைப்பவர்கள்தான் எல்லோராலும் எளிதில் ஏமாற்றப்பட்டு விடுகிறார்கள்.
காரணமே இல்லாமல் ஒருவரை வெறுத்துவிட்டு, வெறுத்த பிறகு அதற்கான நியாயங்களை சிந்தித்து சிந்தித்து உருவாக்கிக் கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை. உங்களை நோக்கி வரும் கேள்விகள் அதிகாரங்கள் நிறைந்ததாக இருந்தால் உங்களின் பதில்களை திமிராக சொல்வதில் எந்த ஒரு தவறும் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சில தருணங்களில் எதிர்த்து பேசவும் கற்றுக்கொள்ளுங்கள். இல்லையென்றால் உங்கள் பக்கம் நியாயம் இருக்கும் என்பதையே மறந்து விடுவார்கள். உண்மையான பிரச்சனைகளுக்கு தீர்வு கட்டாயம் உண்டு. ஆனால் ஒருவரின் கற்பனையால் உருவாக்கப்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது என்பது மிகவும் கடினம் என்பதுதான் உண்மை. புரிந்து கொள்ளப்படாத இடங்களில் அன்பு மட்டுமல்ல, உண்மையும் ஊமையாகித்தான் நிற்கிறது.